ஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் அவர்களுடைய பதினோராவது ஆண்டு நினைவு நாளை தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் தென்காசி அருகே உள்ள குத்துக்கல் வலசை ரவுண்டானாவில் இன்று ஐயா அவர்களுக்கு நாங்கள் மரியாதை செலுத்தி வருகிறோம். ஐயா அவர்களுக்கு ஐயா அவர்கள் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உலக அரங்கில் பெருமை தேடி தந்தவர். அது மட்டுமல்ல, இந்திய ஒலிம்பிக் சங்கத்தினுடைய வாழ்நாள் தலைவராக இருந்து சிறப்பாக பணியாற்றியவர். தென்காசி தலைநகரில் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கின்ற ராஜகோபுரத்தை தென்காசி மக்களுக்கு கட்டி கொடுத்த இரண்டாம் பராக்கிரம பாண்டியன் என்று பெயர் பெற்ற ஐயா பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் அவர்களை இந்த நாளில் நாங்கள் வணங்குவதில் பெருமை கொள்கின்றோம். மத்திய அரசு ஐயா அவர்களுக்கு பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் அவர்களுக்கு இந்த ஆண்டு பாரத ரத்னா விருதை வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்கின்றோம். மாநில அரசு பாரத ரத்னா விருதுக்கு ஐயா அவருடைய பெயரை தமிழக அரசு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல தொடர்ந்து நாங்கள் ஒரு ஒன்பது ஆண்டு காலமாக தென்காசி பகுதியில் ஒரு கோரிக்கையை மாநில அரசுக்கு வைத்து வருகிறோம். தென்காசி புதிய பேருந்து நிலையத்திற்கு பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனாருடைய பெயரை சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பு வலியுறுத்தி வருகிறது.